அனைவருக்கும் வணக்கம். பொருளாதார ரீதியாக பிரிந்திருக்கும் மக்கள் பணத்தை ஈட்டுவதில்தான் அதிகம் நாட்டம் செலுத்துகின்றனர். கஷ்டப்பட்டு திறம்பட உழைத்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணத்தை உங்களால் சம்பாதிக்க முடிகிறதா? மகாலட்சுமி அருள் இல்லையேல் எண்ணுகின்ற செல்வமும் உங்களிடம் கிடைக்க செய்வதில்லை. சில வகையான மூலிகை பொருட்கள் பணத்தை ஈர்த்து கொடுக்கும். சுறுசுறுப்பாக உங்களை பணம் ஈட்ட செய்யக்கூடிய இந்த மூலிகையை பற்றிய தகவல்களை தான் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவின் மூலம் தொடர்ந்து அறிந்து கொள்ள போகிறோம். மூலிகை பொருட்களில் மகத்துவமான இந்த ஒரு பொருள் சர்வ சாதாரணமாக எல்லா இடங்களிலும் கிடைக்கப்பெறும். இந்த பொருளை சாகாவரம் பெற்றதாக குறிப்பிடுகின்றனர். அனைத்து சம்பிரதாய சடங்குகளிலும் பயன்படுத்தப்படும் இந்த ஒரு பொருளை தர்ப்பை என்பார்கள். புல்வகையை சேர்ந்த இந்த தர்ப்பை சாகாவரம் பெற்ற மூலிகையாகும். எந்த ஒரு மூலிகையையும் தண்ணீரில் நீங்கள் போடும்போது கொஞ்ச நாட்களிலேயே அது அழுகி போய்விடும். ஆனால் தர்ப்பையை நீங்கள் தண்ணீரில் போட்டாலும் அது நீண்ட நாட்களுக்கு அழுக செய்யாது. நீங்கள் போட்டபடி அப்படியே தான் இருக்கும். அதனால்தான் அதை சாகாவரம் பெற்றதாக கூறுகின்றனர். தர்ப்பையை பூச்சிகள் அரிப்பதில்லை. கோவில்களில் இருக்கும் சிலைகளும் விக்கிரகங்களும் கோயில் பாத்திரங்களும் தர்ப்பையின் சாம்பலை கொண்டுதான் துலக்குகின்றனர். சுப காரியங்களுக்கு தர்ப்பை பயன்படுத்துவார்கள். அசுப காரியங்களுக்கும் தர்ப்பை பயன்படுத்துவார்கள். மகத்துவங்கள் நிறைந்த இந்த தர்ப்பை வீட்டில் இருப்பது நல்லது. கொஞ்சம் தர்ப்பையை எடுத்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பீரோவில் வையுங்கள். பணத்துடன் சேர்த்து தர்ப்பையை வைக்கும் பொழுது பணமானது பெருகும். லக்ஷ்மி கடாட்சம் அங்கு அதிகரிக்கும். எனவே சேமிக்கின்ற பணம் குறைந்து போகாமல் மீண்டும் மீண்டும் அதிகரித்து உங்களுடைய செல்வ வளத்தை பெருக செய்யும். பணம் இருக்கும் எல்லா இடங்களிலும் தர்ப்பையை வைக்கலாம். சாதாரணமாக நீங்கள் பணம் எடுத்து செல்லக்கூடிய மணி பர்ஸ் முதல் கட்டுக்கட்டாய் பணம் அடுக்கி வைக்கக்கூடிய லாக்கரில் கூட நீங்கள் தர்ப்பையை வைக்கலாம். தர்ப்பையை ஒரு வெள்ளை துணியில் சுற்றி அதற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு பணத்துடன் சேர்த்து அப்படியே வைத்து விடுங்கள். இந்த தர்ப்பையை அடிக்கடி மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. தர்ப்பை அழியாத சாகாவரம் பெற்ற மூலிகை என்பதால் பணத்தையும் அது அழிய விடுவதில்லை. வீட்டில் பூஜை செய்யும் பொழுது தர்ப்பைக்கும் தூபம் மட்டும் காண்பியுங்கள் போதும். காலையில் எழுந்ததும் தர்ப்பை கலந்த தண்ணீரில் குளியுங்கள். குளிக்காவிட்டாலும் தர்ப்பை கலந்த தண்ணீரை தலையில் 3 முறை தெளித்துக் கொள்ளுங்கள். இது உங்களிடம் இருக்கும் சோம்பல் என்கின்ற தோஷத்தை போக்கும், சுறுசுறுப்பை உண்டாக்கும், நேர்மறையான சிந்தனைகளை பெருக செய்யும். உங்களிடம் திறமைகளுக்கு தீனி போடும் வகையில் இது நல்ல பலன்களை கொடுக்கும் அற்புத மூலிகையாகும். சோம்பல் தகர்த்து உங்களை சுறுசுறுப்பாக வேலை செய்ய வைத்து பணத்தை நிறைய ஈட்டு செய்யும். கொண்டு வந்த பணத்துடன் தர்பையை வைக்கும் பொழுது அது வீண் விரயமாகாமல் எண்ணிய எண்ணம் போல் செலவு செய்யவும் வைக்கும். தர்பையை கால்களால் மிதிக்க கூடாது, குப்பையில் போடவும் கூடாது. சாம்பலாக்கி சாம்பிராணியுடன் அதன் புகையை வீட்டில் காண்பித்தால் திருஷ்டிகள் நீங்கி கெட்டவை விலகும், சந்தோஷம் அதிகரிக்கும். நாமும் தர்பை புல்லின் பலனை முழுமையாக பெற தர்பையை பயன்படுத்துவோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.